Taste Daily. Taste the Daily.
ஒரு நாட்டில் ஒரு சமுதாயத்தில் மாணவர்களின் போராட்டம் எந்த அளவுக்கு இருக்கும் என்பதற்கு மீண்டும் ஒரு எடுத்துக்காட்டுதான் வங்கதேச அரசியலில் மாணவர்களின் போராட்டம். வங்கதேச அரசியலேயே மாணவர்களின் போராட்டம் புரட்டி போட்டுள்ளது. பிரதமராக இருந்த sheikh Hasina தனது பதவியை ராஜினாமா செய்துவிட்டு இந்திய நாட்டில் தஞ்சமடைந்துள்ளார். sheikh Hasina வங்கதேசத்தை விட்டு வெளியேற வைத்தது மாணவர்களின் போராட்டம்தான். இந்த நிலையில் மாணவர்கள் அடுத்த திட்டம் ஒன்றை அரங்கேற்ற காத்திருக்கின்றனர். இது பற்றிய முக்கிய தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது நடக்கும் பட்சத்தில் வங்கதேசத்தின் மொத்த அரசியலும் முற்றிலுமாக மாறும். இதனால் இந்தியா உள்பட உலக நாடுகள் அனைத்தும் வங்கதேசத்தில் மாணவர்களின் செயல்பாட்டை உற்று கவனிக்க தொடங்கியுள்ளனர். பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசம் தனி நாடாக பிரிந்தது முதல் அவாமி லீக், பி என் பி எனும் வங்கதேச தேசியவாத கட்சிகள்தான் மாறி மாறி ஆட்சி செய்து வந்தன. இடையில் அவ்வப்போது இராணுவ ஆட்சியும் நடந்தது. அதன் பிறகு கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது முதல் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியின் ஆட்சிதான் நடந்து வந்தது. sheikh Hasina பிரதமராக இருந்தார். இந்நிலையில்தான் பதினைந்து ஆண்டு தொடர் ஆட்சிக்கு கடந்த ஐந்தாம் தேதி முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டது. பாகிஸ்தானில் இருந்து வங்கதேசத்தை தனி நாடாக போராடிய தியாகிகளின் வாரிசுகளுக்கு இடஒதுக்கீடு வழங்க கல்லூரி மாணவர்கள் மாநாடு முழுவதும் போராட்டம் நடத்தினர். இந்த போராட்டம் ஒரு மாதத்தை தொடர்ந்து நடந்த நிலையில் ஜூலை இறுதியில் தீவிரமானது. இதையடுத்து வன்முறை வெடித்தது. ஷேக் ஹசீனாவுக்கு எதிராக மாணவர்கள் திரும்பினர். இதையடுத்து அவர் தனது பிரதமர் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு அவசர அவசரமாக உயிருக்கு பயந்து இந்திய நாட்டில் தஞ்சமடைந்துள்ளார். இதையடுத்து இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மொத்தம் பதினாறு பேர் இடம்பெற்றுள்ளனர். இடைக்கால அரசின் தலைவராகவும் தலைமை ஆலோசகராகவும் நோபல் பரிசு பெற்ற பேராசிரியர் Muhammad Yunus செயல்பட்டு வருகிறார். இதில் ஷேக் ஹசீனாவின் ஆட்சி கலைய காரணமான போராட்டத்தை முன்னெடுத்த இரண்டு மாணவர்கள் இடம்பெற்றுள்ளனர். இருபத்தி ஆறு வயது நிரம்பிய டாக்கா பல்கலைக்கழக மாணவர்களான நஹித் இஸ்லாம் மற்றும் ஆசிப் மஹ்முத் ஆகியோர் இந்த இடைக்கால அரசில் அமைச்சர்களாகவும் ஆலோசகர்களாகவும் செயல்பட்டு வருகின்றனர். தற்போது மாணவர்கள் போராட்டத்தில் முன்னூறுக்கும் அதிகமானவர்கள் பலியாகினர். வங்கதேசம் தனி நாடாக பாகிஸ்தானை எதிர்த்து போரிட்ட பிறகு ஒரு போராட்டத்தில் அதிக மாணவர்கள் பலியாகியிருப்பது இப்போதுதான். இதனால் இந்த போராட்டத்தை மாணவர்கள் ஜென் இசட் புரட்சி என்று அழைக்கின்றனர். இத்தகைய சூழலில் தான் தற்போது போராட்டம் நடத்தி ஷேக் ஹசீனாவின் பதவியை பறித்து நாட்டை விட்டு வெளியேற்றிய மாணவர்கள் புதிய திட்டத்தை கையில் வைத்துள்ள தகவல் வெளியாகியுள்ளது. அந்த திட்டம் வங்கதேசத்தை பொறுத்தவரை மொத்தம் இரண்டு கட்சிகள் தான் பிரதான கட்சிகளாக உள்ளது. ஒன்று ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக், மற்றொன்று முன்னாள் பிரதமர் கலிதா ஜியாவின் பி என் பி என்னும் வங்கதேச தேசியவாத கட்சி. இவர்கள் இரண்டு பேரும் தற்போது எழுபது வயதை கடந்து விட்டதால் மேலும் தற்போது வங்கதேச அரசின் இடைக்கால தலைவராக உள்ள முகமது யூனிஸுக்கு எண்பத்தி ஓரு வயது ஆகிறது.
இதனால் போராட்டத்தை தொடங்கிய மாணவர்கள் புதிய அரசியல் கட்சியை தொடங்கியுள்ளனர். தற்போதைய சூழலில் வங்கதேசத்தில் விரைவில் பொது தேர்தல் நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் இந்த தேர்தலை எதிர்கொள்ளவும் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் மற்றும் கலிதா ஜியாவின் வங்கதேச தேசியவாத கட்சிகள் தயங்குவதாக சொல்லப்படுகிறது. இதனால் மாணவர்கள் புதிய கட்சியை தொடங்கி அரசியலில் பயணிக்க முடிவு செய்துள்ளனர். இது தொடர்பான தகவல்களை மாணவர்களின் போராட்டத்தை முன்னின்று ஒருங்கிணைத்தவர்கள் தெரிவித்துள்ளனர். கடந்த பதினைந்து ஆண்டுகளாக வங்கதேசத்தின் நிலைமை மோசமாகிவிட்டது. இதுபோன்று இனி நடக்க நாங்கள் விரும்பவில்லை. ஏனென்றால் sheikh Hasina நூற்றி எழுபது மில்லியன் மக்களை இரும்பு கரம் கொண்டு அடக்கினார். இதனால் மக்கள் மீதான கோபம் அவரை நாட்டை விட்டு வெளியேற்றி உள்ளதாக மாணவர்கள் தெரிவிக்கின்றனர். அதேபோல் ஹசீனாவை ஆட்சி கட்டிலில் இருந்து இறக்க உதவிய மற்றொரு மாணவர் ஒருங்கிணைப்பாளரான சக்மித் சௌத்ரி கூறுகையில், அரசியல் கட்சியை தொடங்க அதிக வாய்ப்புள்ளது என்றும், அந்த அரசியல் கட்சி என்பது மதச்சார்பின்மை, பேச்சு சுதந்திரத்தை அடிப்படையாக கொண்டதாக இருக்கும் கட்சி உருவாக்காமல் நாடு முழுவதும் நல்லது செய்ய முடியாது. இதனால் கட்சி உருவாக்கப்படும் என்றும் வேறு எந்த திட்டமும் எங்களிடம் இல்லை என்றும் தெரிவித்திருக்கிறார். இது பற்றி பேசிய இடைக்கால அரசில் இடம்பெற்றுள்ள மாணவரும் ஆலோசகரான நஹீம் இஸ்லாம் கூறுகையில், வங்கதேசத்தில் இனி எந்த பாசிசவாதியும் எதேச்சதிகார போக்கை பின்பற்றுபவரும் திரும்ப வர முடியாது. எங்களின் எண்ணம் என்பது வங்கதேசத்தை உருவாக்குவதாகும். எங்களை பொறுத்தவரை நாட்டின் கட்டமைப்பில் சீர்திருத்தங்கள் என்பது வேண்டும். இதற்கு நிச்சயம் சிறிது காலம் எடுக்கும் என்றார். இப்படியான மாணவர்களின் போக்கு ஒரு சமூகத்தை, ஒரு நாட்டை திருப்பி போடும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை என்பதற்கு மீண்டும் ஒரு எடுத்துக்காட்டுதான் வங்கதேச அரசியலில் மாணவர்களின் போராட்டம்.
Taste Daily. Taste the Daily.